ஒரு காலத்தில், ஆழமான நீலக் கடலின் இதயத்தில் ஒரு துடிப்பான மற்றும் மாயாஜால உலகம் இருந்தது. அங்கு அனைத்து வடிவங்கள் மற்றும் அளவுகளில் உள்ள உயிரினங்கள் சரியான இணக்கத்துடன் இணைந்திருந்தன. அவற்றில் கடல் மறுசுழற்சி செய்பவர்கள் என்று அழைக்கப்படும் ஒரு விசித்திரமான மீன் குழுவும் இருந்தது. இந்த மீன்கள் அவற்றின் திகைப்பூட்டும் வண்ணங்கள் மற்றும் தனித்துவமான வடிவங்களுக்காக மட்டுமல்லாமல், கடலின் நுட்பமான சுற்றுச்சூழல் அமைப்பின் சமநிலையை பராமரிப்பதில் அவற்றின் முக்கிய பங்கிற்காகவும் அசாதாரணமானது. இந்த நீருக்கடியில் கற்பனாவாதத்தில், finley என்ற ஆர்வமுள்ள இளம் மீன் வாழ்ந்தது. finley ஒரு சாகச மற்றும் ஆர்வமுள்ள மீன், கடல் போன்ற பெரிய இதயம் கொண்டது. ஒரு நாள் பவளப்பாறைகளை ஆராய்ந்து கொண்டிருந்தபோது, ஸ்டெல்லா என்ற புத்திசாலித்தனமான பழைய நட்சத்திர மீன் தலைமையிலான கடல் மறுசுழற்சி செய்பவர்களின் கூட்டத்தில் finley தடுமாறினார். ஸ்டெல்லா, தனது மின்னும் தங்க நிறமும் ஐந்து அழகான கரங்களும் கொண்டவர், கடல் மறுசுழற்சி செய்பவர்களின் தாய். கடலின் பிரமாண்ட சிம்பொனியில் தங்கள் குழு ஆற்றிய முக்கிய பங்கை ஃபின்லிக்கு விளக்கினார். பெருங்கடல் மறுசுழற்சி செய்பவர்கள் சில நேரங்களில் தங்கள் வீட்டிற்குள் நுழையும் குப்பைகளை சேகரித்து மறுசுழற்சி செய்வதன் மூலம் தண்ணீரை சுத்தமாக வைத்திருப்பதற்கு பொறுப்பானவர்கள். ஸ்டெல்லாவின் கதைகளால் கவரப்பட்ட finley ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த ஆர்வத்துடன் ocean recyclers-இல் சேர முடிவு செய்தார். குழுவின் ஒவ்வொரு உறுப்பினரும் கடலின் ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு பங்களிக்கும் ஒரு குறிப்பிட்ட திறமையை கொண்டிருப்பதை சிறிய மீன் அறிந்தது. பிலிப் என்ற அக்ரோபாட்டிக் கடல் குதிரை இருந்தது, அது பவளத்தின் வழியாகச் சென்று சிறு சிறு குப்பைகளைச் சேகரிக்க முடியும். குமிழிகள், ஆற்றல் மிக்க puffer fish, தன்னைத்தானே உயர்த்திக் கொள்ளும் மற்றும் பெரிய குப்பைகளை மெதுவாக மேற்பரப்பிற்கு எடுத்துச் செல்லும் குறிப்பிடத்தக்க திறனை கொண்டிருந்தது. பவளம், விடாமுயற்சியுள்ள நண்டு, மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை எல்லாம் சரியாக கையாளுவதை உறுதி செய்யும் வகையில் உன்னிப்பாக வரிசைப்படுத்தியது. ஒன்றாக, அவர்கள் தடுத்து நிறுத்த முடியாத ஒரு குழுவை உருவாக்கினர், தங்கள் நீருக்கடியில் வீட்டை அழகாக வைத்திருக்க இரவும் பகலும் உழைத்தனர். கடல் மறுசுழற்சி செய்பவர்களிடையே உள்ள ஒற்றுமை மற்றும் தோழமையால் finley வியப்படைந்தார். அவர்களின் பணி கடலின் அழகை பராமரிப்பது மட்டுமல்லாமல் மற்ற கடல் உயிரினங்களின் வீடுகளையும் பாதுகாத்தது. ஒரு நாள், ஒரு புயல் தாக்கியது, ஒருமுறை தெளிவாக இருந்த நீரில் குப்பைகள் பெருக்கெடுத்து ஓடியது. சமுத்திர மறுசுழற்சியாளர்கள் சவாலை நேருக்கு நேர் எதிர்கொண்டு அயராது உழைத்தனர். அவர்களின் உறுதியால் ஈர்க்கப்பட்ட finley, சுத்தப்படுத்துவதில் உதவுவதற்காக ஒரு தற்காலிக வலையை உருவாக்குவதில் இளம் மீன்களின் குழுவை வழிநடத்தினார். அவர்கள் தங்கள் அன்பான வீட்டை மீட்டெடுக்க உழைத்தபோது, ஒவ்வொரு மீன், எவ்வளவு சிறியதாக இருந்தாலும், குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை finley உணர்ந்தார்.
புயல் கடந்து, மாற்றப்பட்ட மற்றும் இன்னும் துடிப்பான நீருக்கடியில் உலகத்தை விட்டுச் சென்றது. கடல் மறுசுழற்சியாளர்கள் ஃபின்லியின் புதிய ஆற்றல் மற்றும் உற்சாகத்துடன் அனைத்து கடல் உயிரினங்களுக்கும் உத்வேகத்தின் கலங்கரை விளக்கமாக மாறியது. பெருங்கடல் மறுசுழற்சி செய்பவர்களின் குறிப்பிடத்தக்க செயல்களைப் பற்றி கடல் முழுவதும் வார்த்தை பரவியது. விரைவில் மற்ற கடல் விலங்குகளும் இந்த காரணத்தில் இணைந்தன. ஒரு காலத்தில் நீருக்கடியில் மறைந்திருந்த அழகு இப்போது இன்னும் பிரகாசமாக பிரகாசித்தது, அதன் குடிமக்களின் கூட்டு முயற்சிகளுக்கு நன்றி. பெருங்கடல் மறுசுழற்சி செய்பவர்களின் கதை ஒரு புராணக்கதையாக மாறியது, இது தலைமுறைகள் வழியாக அனுப்பப்பட்டது. இப்போது மீன்களிடையே மரியாதைக்குரிய தலைவராக இருக்கும் finley, இளைய தலைமுறையினரை தங்கள் வீட்டை கவனித்துக் கொள்ள தொடர்ந்து ஊக்குவித்தார். கதையின் தார்மீகம் வெகு தொலைவில் எதிரொலித்தது. ஒவ்வொரு தனிமனிதனும் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் இயற்கையின் நுட்பமான சமநிலையை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே, ஆழமான நீல கடலின் இதயத்தில் கடலின் சிம்பொனி இசைக்கப்பட்டது. இது பெருங்கடல் மறுசுழற்சி செய்பவர்கள் மற்றும் அவர்களது கூட்டாளிகளின் ஒற்றுமை, அர்ப்பணிப்பு மற்றும் அசைக்க முடியாத ஆவி ஆகியவற்றால் இயற்றப்பட்டது.